Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. டிவிகே கட்சியில் இணைந்த செங்கோட்டையன் அவர்கள், இன்னும் தெளிவா சொன்னோம்னு சொன்னா பிஸ்கெட் ஜேபி கட்சியோட இன்னொரு கிளையாக தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கும் விஜய் நடத்துகின்ற டிவிகே கட்சியில் இணைந்திருக்கும் செங்கோட்டையன் அவர்கள் ஏன் இணைந்தார்? சிஎம் ஆகிறதுக்கு தான் இது, சாரி, சிஎம் ஆகிறதுக்கு தான், சிஎம் ஆகிறதுக்கு தான். சிஎம் சீட்ல மட்டும் விஜய் அவர்களை உட்கார வச்சு அழகு பார்த்துட்டா போதும். கிட்டத்தட்ட ஒரு 8-9 முறைக்கு மேல எம்எல்ஏவாக இருந்து 50 ஆண்டு கால அவருடைய அரசியல் பாதை ஃபுல்ஃபில் ஆயிடும். ஸோ அந்த உயர்ந்த உன்னத லட்சியத்தை முன்னோக்கி தான் பாருங்க விஜய் சிஎம் ஆக்கணுன்ற ஒரு குறிக்கோளோட குறிவைத்தே அந்த கட்சியில் இணைந்திருக்கும். அதை குறித்து தான் பாருங்க இந்த காணொலியில் ஒரு முதல் பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். ஃபர்ஸ்ட், வாரிசு நடிகர் விஜய் பிஸ்கெட் ஜேபி கட்சியோட ஒன் ஆஃப் the Tamil Nadu பிரான்ச்சாக இயங்கிக் கொண்டிருக்கும் டிவிகே கட்சியோட தலைவர். என்னங்க என்னங்க புதுசா அழுத்தி ஏத்தி சொல்றீங்க? சொல்ல வேண்டிய நேரம் வந்துச்சுங்களே. தான் ஒரு பிஸ்கெட் ஜேபி கட்சியோட மேஜர் ஏஜென்ட் அப்படின்றத நாங்க ப்ரூஃப் பண்ணல, அவர் தான் ப்ரூஃப் பண்ணிருக்காரு. அதற்கு ஆதாரமாக அச்சாரமாக இந்த காணொலியை பார்த்துடலாம்.
ஒரு 20 வயசு இளைஞராக இருக்கும்போதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நம்பி அவங்களுடைய மன்றத்தில் சேர்ந்தவர். அந்த சின்ன வயசுலேயே எம்எல்ஏ என்ற ஒரு பெரிய பொறுப்பை ஏற்றவர். அதுக்கப்புறம் அவருடைய அந்த பயணத்தில் அந்த இயக்கத்தின் இருபெரும் தலைவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கைக்குரியவராக அரசியல் களத்தில் இருந்தவர். இப்படி 50 வருஷமும் ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு அவங்களுடைய அரசியல் அனுபவமும் அவங்களுடைய அந்த அரசியல் களப்பணியும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன்.
யார் அந்த அனுபவசாலி? செங்கோட்டையன் அவர்கள் தான். நேற்றைய தினம் பாருங்க, திடீரென்று அவருடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்றாரு. அவர் ராஜினாமா பண்ண அந்த நொடியிலிருந்து பிளாஷ் நியூஸ் அடிக்கிறாங்க பாருங்க. டேங்கப்பா, ஏதோ ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை நிகழ்த்த போறார் போலுங்க செங்கோட்டையன் அவர்கள். அதனால்தான் எம்எல்ஏ பதவியை பாருங்க துச்சமாக மதித்து ராஜினாமா பண்றாரு. இவருடைய பாதை அடுத்து எங்க போவோம்? திமுகவுக்கு போகும். திமுக கட்சியில போய் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு பேச்செல்லாம் கூட வந்தது. அது சம்பந்தமான செய்திகளும் கூட வெளியாச்சு, திமுகவில் தான் போய் சேர போறாருன்ட்டு. ஆனா பாருங்க, கிடையாது. நான் டக்குன்னு ரூட்டை மாத்துறேன். எங்க பிஸ்கே ஜேபி கட்சியோட பிரான்ச் ஆபீஸ்க்கு போறேன். போயிட்டாரு. போயிட்டு இன்னைக்கு சேர்ந்துட்டாரு. பொன்னாடை போத்தி வரவேற்று அவருக்கு பதவியும் கொடுத்துட்டாங்க. என்ன பதவி? அதான் பிளாஷ் ஆயினுக்குதே காலில இருந்து. தவெக கட்சிக்கு தேவையான பதவி, இப்போதைக்கு தேவைப்படுகின்ற பதவி, தவெக நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர். இனி வருங்காலங்களில் டிவிகே கூட்டுகின்ற அனைத்து கூட்டத்தையும் ஒருங்கிணைத்து முறையான பாதையில் கொண்டு செல்லக்கூடிய ஒருங்கிணைப்பாளர். அது மட்டும் கிடையாது, கோவை, திருப்பூர், ஈரோடு மற்றும் நீலகிரி இந்த மாவட்டங்களின் அமைப்பு பொதுச் செயலாளராகவும் பாருங்க செங்கோட்டையன் செயல்படுவார். என்னப்பா இது, புதுசா கட்சியில சேர்றவங்களுக்கு கேட்டா கூட பதவி கொடுக்க மாட்டாங்க.
கேட்டாக்கா உழைங்க உழைங்க, ஒரு 10-15 வருஷம் உழைங்க, உழைத்ததற்கு பிறகு அப்புறம் கட்சி ஏதாவது போஸ்டிங் கொடுக்கலாமான்னு யோசிப்போம் யோசிப்போம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உண்டான கட்சிகளுக்கு மத்தியில வந்து சேர்ந்த கையோடு ரெண்டு பொறுப்பா எப்படி? வள்ளல், கொடை வள்ளல், தாராள பிரபு வாரி வழங்குறாரு பதவிகளை. இப்படி வாரி வாரி பதவிகளை வழங்கக்கூடிய தாராள பிரபுவாக இருக்கிற விஜய் அவர்களுக்கு நம்ம ஏதாவது விசுவாசத்தை காட்டியே ஆகணுமே, காட்டிடுவோம். செங்கோட்டையன் வந்த கையோடு செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் படைப்படையாக பஸ் பஸ்ஸா திரண்டு வந்து விஜய் முன்னிலையில் டிவிகே கட்சியில் இணைந்தார்கள். இணைஞ்சிட்டாங்க. அப்படியே பஸ் பஸ்ஸா குவியல் குவியலா வந்து குவியறாங்க. அப்படி குவியறவங்களுக்கு பொன்னாடை போத்தி கட்சி துண்டை போட்டு போஸ்டிங்கை கொடுத்து கௌரவப்படுத்துற வேலை தான், தப்பு கிடையாது. செங்கோட்டையன் போன்றவர்கள் வரும்போது அவர் உடனே அவருடைய ஆதரவாளர்களும் அந்த கட்சியில் வந்து இணைவது தப்பு கிடையாது. ஆனா வந்த கையோடு பொன்னாடை போத்துறாங்க, துண்டு போடுறாங்க, பொறுப்பு கொடுக்குறாங்க. ஆனா ஐடி கார்டு எப்படிங்க? ஏன்னா செங்கோட்டையன் அவர்களே இன்றைக்கு தான் வர்றாரு, டிவிகே கட்சிக்குள்ள ஜாயின் பண்றாரு. அவருடைய ஆதரவாளர்கள் யார் யாருன்னு பஸ்ல வந்து ஜாயின் பண்றாங்க. ஜாயின் பண்ற கையோடு எப்படிங்க ஐடி கார்டு கொடுக்க முடியும்? ஏன்னா செங்கோட்டையன் அவர்களே இன்றைக்கு தான் பாருங்க டிவிகே கட்சியில ஜாயின் பண்றாரு. அவர் கூட யார் யாரெல்லாம் அவருடைய ஆதரவாளர்களோ அவங்களும் சேர்றாங்க. அப்படி சேர்ற இடத்துலயே எப்படி ஸ்பாட் ஐடி கார்டு கொடுக்குறாங்க? காஷ்மோரான்ற ஒரு படத்துல ஒரு டைலாக் வரும், ஐயா அவன் வந்து வைக்கலையா, வச்சுட்டாயா வந்திருக்கான்ட்டு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி, அதாவது கட்சிக்குள்ள சேர்ந்ததற்கு பிறகு ஐடி கார்டு கொடுக்கல, ஆல்ரெடி ஐடி கார்டை பிரிண்ட் பண்ணி வச்சுட்டு தான் பாருங்க சம்பந்தப்பட்டவங்களாம் கட்சிக்குள்ள வந்து சேர்ந்துருக்காங்க. சரி, அது ஒரு ஓரமா இருக்கட்டும், ஓரமா சேர்ந்து போடும், தப்பு கிடையாது. இப்போ டிவிகே கட்சியில செங்கோட்டையன் சேர்ந்த கையோடு ஒரு வீடியோ ஒன்று பரப்புறாங்க. டிவிகே கட்சியை சேர்ந்த ஜாம்பிஸ் கூட்டம். இந்த வீடியோ தான். அதாவது செங்கோட்டையன் அவர்கள் வந்து டிவிகே கட்சியில சேர்ந்த உடனேயே டிவிகே கட்சி எங்கேயோ போயிடுச்சு. எங்கேயோ போய் அவர் ஸ்பாட் சிஎம்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு விஜய். அதனால பாருங்க வேற வழியே இல்லாம, ஐயா உங்க பலம் என்னன்னு தெரியாம நான் மோதிட்டேன்யா, இனிமே எல்லாம் நீங்க தாயா அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் விஜய் கிட்ட சரணடைவதை போல ஒரு வீடியோ, ஏஐ வீடியோ கிரியேட் பண்ணி பரப்பினுக்கிறாங்க விஜயோட ஜாம்பிஸ் கூட்டம். இந்த இடத்துலயும் பாருங்க, விஜய் அந்த காஞ்சிபுரத்துல பேசினாரு.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
லாஜிக் இல்லாம சொல்லாதீங்க, எங்களை லாஜிக் கூட சொல்லுங்கன்றாங்க. என்ன லாஜிக் தெரியுங்களா? இப்ப செங்கோட்டையன் அவர்கள் டிவிகே கட்சிக்குள்ள, உங்க கட்சிக்குள்ள வந்து சேர்ந்த கையோடு ஸ்டாலின் அவர்கள் விஜயிடம் சரணடைவதை போல எதற்காக அந்த வீடியோ போடுறீங்க? செங்கோட்டையன் அவர்கள் திமுக கட்சியில இருந்து வந்தாரு, அதிமுக கட்சி அதுவா தெரியுமா? இல்ல வழக்கம் போல எல்லாத்துக்கும் எஸ்ஐஆர் உட்பட எல்லாத்துக்குமே திமுக திட்டுற மாதிரி திமுக கட்சியிலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்ததாக நினைத்துக் கொண்டு இந்த மாதிரி வீடியோ எல்லாம் பரப்பினீங்களோ வேமா சூசா இல்லாம? நியாயமா பார்க்க போனா இது யாருக்கு பெரும் பேரதிர்ச்சி என்றால் திமுகவுக்கு 1% இல்ல, 0.25% கூட கிடையாது. இந்த அதிர்ச்சி யாருக்கு வரணும்னா இபிஎஸ் அவர்களுக்கு வரணும். செங்கோட்டையன் அவர்கள் அவருடைய வயது காரணமாக, அவருக்கு அதிகமான வயது காரணமாகத்தான் பாருங்க அவருடைய பெயரை சொல்லும் போது அவர்கள் என்று குறிப்பிட வேண்டியதாக இருக்கு.
செங்கோட்டையன் அவர்கள் டிவிகே கட்சியில் இணைந்த நொடி முதல் இந்த மாதிரி இபிஎஸ்க்கு தான் அதிர்ச்சியா இருக்கும். அவர் டிவிகே கட்சியில ஜாயின் பண்றதுக்கும் ஸ்டாலின் அவர்கள் விஜய் கிட்ட சரணடைவதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அதுவும் பாருங்க, சிஎம் ஆன கையோடு விஜய் சிஎம் ஆயிட்டாரு. அந்த ஏ வீடியோ பிரகாரம் பாருங்க, செங்கோட்டையன் வந்து சேர்ந்த கையோடு விஜய் சிஎம் ஆயிட்டாராம். விஜய் சிஎம் ஆயிட்டாரு, அதனால பாருங்க எனக்கு வேற வழி இல்லப்பா, இனிமே உங்ககிட்ட சரணடைஞ்சிடப்பான்னு ஸ்டாலின் அவர்கள் சரணடைஞ்சிடறாராம். இப்ப தெரியுதுங்களா, லாஜிக் இல்லாம உங்களை யாரும் தற்கூரி தற்கூரின்னு சொல்லல, லாஜிக்கோட தான் சொல்றாங்கன்ட்டு.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
அதே தற்குறி வரிசையில என்னமோ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான 8 கோடி மக்களையும் தற்குறி என்று சொல்வதை போல, நான் தெரியாம தான் கேட்கிறேன், ஓட்டு போடுற மக்கள்லாம் உங்களுக்கு தற்குறியா?
மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா? அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்குறிகள்னா அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க.
இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் போதாதா? லாஜிக் இல்லாம உங்களை சொல்லலப்பா தற்குறின்ட்டு லாஜிக்கோட தான் சொல்றாங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களை யாரும் தற்குறின்னு சொல்லல, மக்கள் தான் பாருங்க உங்களையும் உங்க கூட்டத்தையும் தற்குறின்னு சொல்லுங்கிறாங்க. ஆனா பாருங்க, இந்த உண்மை கூட தெரியாம சந்தானம் ஒரு படத்துல சொல்லுவார் இல்லைங்களா, ஐயோ இந்த சின்ன விஷயம் கூட தெரியாத மக்கா இருக்கானேன்ட்டு, மக்கா இருக்கானேன்னு ஒருமையில அந்த படத்துல வருகின்ற காமெடி டைலாக்கை குறிப்பிட்டு சொல்றோம். நாங்க யாரும் மக்கா இருக்கானேன்ட்டு ஒருமையில சொல்லலைங்க, அந்த படத்துல வர டயலாக சொல்றோம். இந்த சின்ன விஷயம் கூட தெரியாத மக்கா இருக்கானேன்ட்டு இவரையும் இவரை ஃபாலோ பண்ற ஜாம்பிஸ் கூட்டத்தை தற்கூரின்னு தமிழ்நாட்டு மக்கள் சொல்வதை ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்கள் பக்கமே திருப்பி மக்கள் எல்லாம் தற்கூரின்னு சொல்றீங்களான்னு கேட்கிற இந்த லாஜிக்கு போதாதா உங்களை தற்கூரின்னு சொல்றதுக்கு? அதே தற்கூரி வரிசையில செங்கோட்டையன் அவர்கள் யாருங்க? கிங் மேக்கரா? யாரு அவரை உட்கார்ந்த இடத்துல இருந்து கை காட்டுறாரோ அவர் தான் அடுத்த தமிழ்நாட்டோட சிஎம்னு சிஎம் ஆக்கக்கூடிய அளவுக்கு உண்டான கிங் மேக்கரா அவரு?
அரசியல் வரலாறு எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட 3 தலைமுறையை கடந்த ஒரு வரலாறு. இன்று தமிழக மக்கள் அனைவரும் முடிவெடுத்து விட்டார்கள். அடுத்த 2026 எங்களுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தான் முதல்வராக வரப்போறார்கள்.
என்னமோ அவர் வந்த கையோட தமிழ்நாட்டோட அடுத்த சிஎம் விஜய் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் செய்வதை போல இந்த மாதிரி ஊருக்குள்ள சுத்தி நிற்கிற உங்களை பார்த்து தற்கூரின்னு லாஜிக்கோட சொல்லாம வேற என்ன சொல்லுவாங்க?
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
சரி, இப்போதைக்கு தற்சமயம் தற்கூரி கொஞ்ச நேரம் ஒரு ஓரமாக இருக்கட்டும், தப்பு கிடையாது. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் எதற்காக டிவிகே கட்சியில் வந்து இணைந்தார்? இபிஎஸ் அவர்களை பழிவாங்குவதற்கு. கடந்த செப்டம்பர் மாதம் அன்று நான் இபிஎஸ் அவர்கள்கிட்ட என்ன கேட்டேன், எதை வலியுறுத்தினேன்? அதிமுக கட்சி துண்டு துண்டா துண்டு துண்டா உடைஞ்சு ஆங்காங்க இருக்காங்களே, செதறி செதறி சின்ன சின்ன குழுவா இருக்காங்களே, அப்படி சிதறி இருக்கும் சின்ன சின்ன குழுக்களை ஒட்டுமொத்தமா பழையபடி எல்லாரையும் ஒருங்கிணைத்து மொத்தமாக முழு பலத்தோட 2026 தேர்தலை மேற்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதனால பாருங்க, சிதறி இருப்பவர்கள் இங்கிருந்து போனவங்க எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். இது ஒரு தப்பா?
இந்த இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் என் பணிகளை நான் மேற்கொண்டேன்.
இதே செங்கோட்டையன் அவர்கள் தான் பிரஸ் மீட்டை கூட்டி மனம் திறக்க போகிறேன் அப்படின்னு மனசை திறந்தாரு. வெளியே இருக்கிறவங்க எல்லாரும் உள்ள வரணும்னு சொல்லி அந்த நொடியில் தான் பாருங்க இபிஎஸ் ஐயா அவர்களோட ஈகோவை டச் பண்ணிட்டாரு. எது 10 நாள் கெடுவா? யார் எனக்கு டைம் கொடுக்குறியா? யார் தெரியுமா? இந்த கட்சியோட பொதுச் செயலாளர், அதிகாரப்பூர்வமான பொதுச் செயலாளர். நான் பொதுச் செயலாளரா நீ பொதுச் செயலாளரா? எனக்கே நீ டைம் கொடுக்குறியா? பொது வெளியில ரூல்ஸ் தெரியுமா? ஒரு பொதுச் செயலாளருக்கு நீ பொது வெளியில் கெடு விதிக்க முடியாது. பாக்குறேன் நான் யாருன்னு காட்டுறேன். இனிமே பாருங்க, செங்கோட்டையன் நம்ம கட்சியில் இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் அதிமுக கட்சியிலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் இருக்கிற பொறுப்பிலிருந்து நீக்கப்படுகிறார். அடுத்தடுத்து நாள் போக நாள் போக இவர் விமர்சனம் அதிகமா பண்றாரு, திருத்த மாட்டாருப்பா செங்கோட்டையன், அவர் அடிப்படை உறுப்பினராக கூட நம்ம கட்சியில் இருக்கக்கூடாது என்று செங்கோட்டையன் அவர்களை அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் நீக்கப்படுகிறார். சார் இபிஎஸ் சார், அவர் உங்களை விட சீனியர் சார், இருக்கட்டும்பா, என்ன இப்போ சீனியரா இருந்தா 9 முறைக்கு மேல எம்எல்ஏ இருந்தா அவர் பேச்சு நான் கேட்கணுமா? கேட்க மாட்டேன். இனி காலில் நான் விழ மாட்டேன் சார், யார் காலிலும் விழ மாட்டேன். ஏற்கனவே விழுந்த வரைக்கும் போதும். விழுந்து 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 இன்றைக்கும் பாருங்க, காரு காலு என்றாலே இபிஎஸ் அவர்கள் தான் நினைவுக்கு வருகிறது என்று எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சோ காரு காலு
எடப்பாடி பழனிசாமினாலே காலும் காரும் தான் ஞாபகத்துக்கு வருதுன்னு சொல்லி ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு உதயநிதி.
என்ன யாரு?
உதயநிதி ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமினாலே காரும் காலும் தான் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு.
எனக்கு அது புரியலையே.
காரும் நம்ம டெல்லி போன மாற்றினதும்.
பாத்தீங்களா? எங்களுக்கு வெளியே வேற யாரும் எதிரி கிடையாதுங்க, உள்ளுக்குள்ளவே தான். நான் என்ன மறந்துட்டேனா? மறக்கக்கூடியதா? காரு காலு ஞாபகம் இருக்கு, மறந்த மாதிரி நடிக்கிறேன். ஆனா பாருங்க, அது கூட தெரியாம கேமராவுக்கு முன்னாடியே போட்டு கொடுக்குறாரு. காரு காலு. ஆமாங்க, சசிகலா காலையும் நீங்க கார்ல இருந்து அமித்ஷாவில பார்த்துட்டு வரும்போது முகத்தை மூடி வந்தீங்களே, அதை ஞாபகப்படுத்துறாங்கன்னு சொல்லி குத்தி குத்தி காட்டுறாங்களே ஐயா கேமராவுக்கு முன்னாடி. போதும், என்னுடைய வாழ்க்கை சரித்திரத்தில் இந்த காரு காலு நீங்காத இடம் பெற்று விட்டது போதும். இனிமே பாருங்க, எனக்கு அது தேவை கிடையாது. செங்கோட்டையன் அவர்கள் காலில் நான் விழ வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? நான் விழமாட்டேன், விழுந்த வரை போதும், வெளியேறுங்கள். இப்படி நீயா நானா நீயா நானான்னு ஈகோல அடிச்சுக்கின்னு செங்கோட்டையன் அவர்கள் வெளியேற்றப்படுகிறார். 3 வாரங்களுக்கு முன்பாக ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. அந்த பிரஸ் மீட் அவர் என்ன சொன்னாரு? இல்லைங்க, நானா என்னுடைய சிந்தனைக்கு எட்டி இந்த ஒருங்கிணைக்கிற வேலையை நான் பார்க்கலங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சி தான் அந்த பொறுப்பை எனக்கு கொடுத்தாங்க. சோ பிஸ்கெட் ஜேபி கட்சி சொன்னதையே பாருங்க, அவங்க வழியில் சென்று சிதறி இருப்பவர்களை ஒருங்கிணைக்கிற வேலையை நான் பார்க்கிறேன். சோ இது ஒன்றும் என்னுடைய சுய சிந்தனையோடு எடுக்கப்பட்ட முடிவு கிடையாதுங்க. எங்க கட்சியோட டெல்லியில இருக்கிற பாஸ் எனக்கு சொன்னாரு, நான் செய்யறதுக்கு ட்ரை பண்ணேங்க. ஆனா பாருங்க, அது என்னால முடியாம போச்சு. இப்படியே நாள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அப்பப்ப பிரஸ் மீட்ல பாருங்க, அவரை குறித்து இவரும் இவரை குறித்து அவரும் தங்களுடைய கருத்துக்களை பரிமாறி கொண்டிருந்தார்கள். திடீரென்று நேற்றைய தினம் செங்கோட்டையன் அவர்கள் அவருடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்றார்கள். சபாநாயகர் அப்பாவு அவர்களிடம் தன்னுடைய எம்எல்ஏ பதவி ராஜினாமா கடிதத்தை கொடுத்து விட்டு வந்த கையோடு எட்ரா வண்டிய ஓட்ரா பனையூருக்கு போடுறா மீட்டிங்கு போட்டாங்க. நேற்றைய தினம் மீட்டிங் எல்லாம் போட்டி இன்னைக்கு கட்சியில சேர்ந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு பதவி பொறுப்பு கொடுத்த கையோடு அவருடைய ஆதரவாளர்கள் எவ்வளவு பேர் வந்தாங்கன்னு தெரியல. ஏதோ பஸ்ல குவியல் குவியலாக குவியல் குவியலாக வந்தாங்கன்றாங்க. ஒரு பஸ்ல எவ்வளவு குவியல்கள் வந்திருப்பாங்கன்னு தெரியாது. இருந்தாலும் பாருங்க, ஹெட்டிங் நியூஸ் பிளாஷ் ஆயிருக்குது. பனையூரில் குவியல் குவியலாக வந்து இறங்கிய செங்கோட்டையன் ஆதரவாளர்கள். இந்த இடத்துல செங்கோட்டையன் அவர்கள் டிவிகே கட்சியில சேர்ந்த அந்த இடத்துல சில சந்தேகங்கள் நிறைய இருக்கு. காணொலியில் நேரம் இருக்காது, அதனால சில சந்தேகங்கள் மட்டும் கேட்போம். அதுல மிக முக்கியமான சந்தேகம், செங்கோட்டையன் அவர்களின் ஆதரவாளர்கள் குவியல் குவியலாக வந்து குவிந்தார்கள், இணைந்தார்கள் அப்படின்னு சொல்லும் போது அந்த குவியல்கள் எல்லாருமே எங்க இருந்தாங்க? திமுக கட்சியில் இருந்தவங்களா? அதிமுக கட்சியில் இருந்தவங்க. அந்த அதிமுக கட்சியில் இருந்த குவியல்கள் செங்கோட்டையன் அவர்கள் வந்த கையோடு டிவிகேல ஜாயின் பண்ணும்போது அதற்கு கவலைப்பட வேண்டியவர் இபிஎஸ்ஆ ஸ்டாலின் அவர்களா? ஏன்னா இந்த மூமெண்ட்ல கூட பாருங்க, டிவிகேவோட வார் ரூம் ஜாம்பிஸ் கூட்டத்துக்கு இன்னும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வரல போகுது டெல்லியில இருந்து. எப்பா அதிமுக மீம்ஸ் வழியா கிண்டல் பண்ணுங்கன்ட்டு. இந்த இடத்துல கூட பாருங்க, திமுகவை தான் மீம்ஸ் போட்டு கிண்டல் பண்ணுகிறாங்க. ஏன் அப்படி? அந்த அளவுக்கு டெல்லி எஜமான விசுவாசங்க. விசுவாசம்னா சும்மாவா, சாதாரண விசுவாசமா இருக்கட்டும். அடுத்த சந்தேகம், இவர் பேசுறது கேளுங்க.
அவருடைய அரசியல் பயணம் தமிழக வெற்றிக் கழகத்தில் விஜய் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தி அந்த பயணம் அமைய வேண்டும். தமிழக வெற்றிக் கழகம் நிச்சயமாக அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பயன்படக்கூடிய மிக முக்கியமான கருவியாக திரு செங்கோட்டையன் அவர்கள் இருப்பார் என்று நான் திடமாக நம்புகிறேன்.
துக்ளக் ரமேஷ் தானே அவரு. துக்ளக் பத்திரிகைக்கும் பெரியார் அவர்களை கொள்கை தலைவராக கொண்டிருக்கும் டிவிகே கட்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஏன்னா கனவா இருந்தாலும் ஒரு நியாய தர்மம் வேணும் இல்லைங்களா? பெரியார் அவர்களுக்கும் துக்ளக் பத்திரிகைக்கும் ஆகாது, அது எல்லாருக்குமே தெரியும். புத்திசாலிகள் மட்டுமே படிக்கக்கூடிய துக்ளக் பத்திரிகைன்னு ஆரம்பிச்சு பெரியார் அவர்களை இழுத்து தேவையில்லாம வாங்கி கட்டினவர் தான் பாருங்க ரஜினிகாந்த் அவர்கள் துக்ளக்கோட ஆண்டு விழாவில். இருக்கட்டும், அதுவும் ஒரு ஓரமா. துக்ளக் பத்திரிகைக்கும் பெரியார் அவர்களுக்கும் என்றைக்குமே ஆகாது. அப்படி இருக்கும்போது துக்ளக் ரமேஷ் எதற்காக பெரியார் அவர்களை கொள்கை தலைவராக கொண்டிருக்கும் டிவிகே கட்சியை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்? இதுவே போதாதுங்களா? இவர்களெல்லாம் யாரோட கூட்டாளிகள் என்று. இப்போ உதாரணத்துக்கு இதெல்லாம் சரித்திரம், ஹிஸ்டரி எடுத்து போடும்போது இதெல்லாம் ஞாபகப்படுத்தி தானே ஆகணும். ஏன்பா தேவையில்லாம அவர் வம்பு சண்டைக்கு இழுக்கிறீங்கன்னு எங்க கிட்ட யாரும் சண்டைக்கு வராதீங்க, எடுத்து போட்டு தான் ஆகணும், உண்மையை பேசிதான் ஆகணும். ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச சமயத்துல 2019ஆம் ஆண்டு தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலை நான் போட்டி போட மாட்டேன், அது என்னோட டார்கெட் கிடையாது. 2021ஆம் ஆண்டில் தான் சட்டமன்ற தேர்தலை நான் போட்டி போடுவேன், அதுதான் என்னுடைய டார்கெட்டுன்னு சொல்லியே தான் பாருங்க கட்சி ஆரம்பிச்சாரு. Sorry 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 major sorry, கட்சி ஆரம்பிக்கல, கட்சிக்கு பேர் கூட வைக்கல, கட்சி ஆரம்பிக்க போறதா சொல்லி அரசியலுக்கு வரப்போறேன்னு சொன்ன சமயத்துல என்னுடைய டார்கெட் 2021 சட்டமன்ற தேர்தல் தான் அழுத்தி சொன்னார். அடுத்து இந்த பக்கம் விஜய் கட்சி ஆரம்பித்த கையோடு அவர் பாடிய அதே பல்லவி தான் பாருங்க, விட்ட இடத்துல இருந்து இவர் பாடினாரு. 2024ஆம் ஆண்டில் நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் என்னோட டார்கெட் கிடையாது, நான் அந்த தேர்தலில் போட்டி போட மாட்டேன். 2026ஆம் ஆண்டில் நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தல் தான் என்னுடைய டார்கெட்டு.
அந்த தேர்தல் தான் நான் போட்டி போடுவேன்னு சொல்லி தான் பாருங்க விஜய் கட்சி ஆரம்பிச்சார். ஆரம்பிக்கும் போதே இதைத்தான் சொன்னார். ஏன் அப்படி? ஏன்னா பாருங்க, டிஎம்கே கட்சியாவது டிவிகே கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர் தான் சொல்லிருக்காரு, டிஎம்கே தான் என்னுடைய பொலிட்டிக்கல் எனிமி, அரசியல் எதிரின்னு சொல்லி. ஆனால் பிஸ்கெட் ஜேபி கட்சி என்னுடைய கொள்கை எதிரின்னாரு.
நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான். நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி திமுக தான்.
அப்ப இந்த ரெண்டு எதிரிகள்ல எந்த எதிரியோட வேல்யூ அதிகங்க? பொலிட்டிக்கல் எனிமியை காட்டிலும் கொள்கை எதிரி தான் வேல்யூ அதிகம். அந்த கொள்கை எதிரியை எதிர்த்து அடிச்சு காலி பண்ணக்கூடிய ஸ்பாட் வகையான தேர்தல் 2024 வந்தது இல்லைங்களா? ஏன் போட்டி போடல? ஏன்னா திமுகவோட அரசியல் வாழ்க்கைக்கே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஆச்சரியக்குரிய எங்கிட்ட ஓட் பேங்க் அவ்வளவு இருக்குன்னு சொல்ற அந்த ஓட் பேங்க் 2026 இருக்கும்போது 2024 இருந்திருக்கும் இல்லைங்களா?
இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி.
காட்டிக்க வேண்டியதுதானே உங்களோட ஸ்ட்ரென்த்தை. 2024 கொள்கை எதிரியை போட்டி போட்டு ஏன் போடலங்க? வெற்றி விழா அப்படின்ற ஒரு படத்துல சலீம் கோஸ் வில்லன் ஒரு டயலாக் சொல்லுவாரு, எனக்கு தண்டிக்கும் அதிகாரம் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது, மன்னிக்கும் அதிகாரம் வழங்கப்படவில்லை. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க. எனக்கு கொடுத்த டார்கெட் எதுப்பா? அன்றைக்கு 2021 சட்டமன்ற தேர்தலில் போட்டி போனோம் அப்படின்ற டார்கெட் தான் எனக்கு கொடுத்தாங்கன்னு ஒரு பக்கம் ரஜினிகாந்த் அவர்கள், 2026 தேர்தல் டார்கெட் தான் எனக்கு கொடுத்த டார்கெட்னு விஜய் அவர்கள் இன்றைக்கு. சோ எங்களுக்கு கொடுத்த டார்கெட்டை தாண்டி நாங்களா எந்த முடிவு எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு ஒரு தகவலைத்தான், மெசேஜ் தான் பாருங்க. 2021லயும் கன்ஃபார்ம் ஆச்சு, இப்ப 2026லயும் கன்ஃபார்ம் ஆகுது. அதற்கு அச்சாணி ஆதாரம் எல்லாமே பாருங்க துக்ளக் வழியாகத்தான் வருகிறது. அன்றைக்கும் என்னுடைய வழிகாட்டி என்று சொன்னது யார? குருமூர்த்தி. பெரிய வழிகாட்டி இல்லைங்களா? அவரு அரசியல் ஞானி. அப்படியே உட்கார்ந்த இடத்துல இருந்து அமெரிக்காவுக்கே பாருங்க அரசியல் அறிவுரையை ஊட்டுவாரு. இப்போ பாருங்க 2026 வரப்போற தேர்தல் களத்திலையும் துக்ளக் தான் வழிகாட்டியாக இருந்தது. ஏன் இந்த வேலை? இவங்களுக்கும் இவங்க பத்திரிகைக்கும் அந்த பத்திரிகை நடத்துகின்ற கூட்டத்துக்கும் திராவிட சித்தாந்தத்திற்கும் சம்பந்தமே கிடையாது, செட்டே ஆகாது. அப்படி இருக்கும்போது பெரியார் அவர்களை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கும் ஒரு கட்சி பின்னாடி நீங்க ஏன் போயிருக்கிறீங்க? உங்களுக்கு அங்க என்ன வேலை? இப்ப தெரியுதுங்களா எதற்காக விஜய் கட்சி ஆரம்பித்த நாளில் இருந்து இந்த நொடி வரைக்கும் பிஸ்கெட் ஜேபி கட்சியோட ஒன் ஆஃப் the major ஏஜென்டாகத்தான், அந்த கட்சியோட கிளையாகத்தான் தமிழ்நாட்டில் தொடங்கி இருக்காருன்னு சொல்லி ஒட்டுமொத்தமா அவர் மீது வருகின்ற விமர்சனத்துக்கு பின்னணியில் இருக்கும் உண்மை. இதுக்கு மேல வேற எந்த FBI CBI எல்லாம் வச்சு கண்டுபிடிக்கணும் அவசியம் கிடையாது. இருந்துன்னு போட்டோம். அடுத்த சந்தேகம், இப்ப பிரிந்து இருக்கும் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய லட்சியம். எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த இந்த கட்சி கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு மேலாக அந்த கட்சியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அந்த கட்சி சிதைந்து விடக்கூடாது, உடைந்து விடக்கூடாது, சிதறிவிடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறேன். இந்த பணியை நான் மேற்கொண்டு எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறேன் அப்படின்னு சொன்ன செங்கோட்டையன் அவர்கள் முடியல. கேட்டாக இபிஎஸ் அவர்கள் தான் தடைக்கல்லாக இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. சரி, இபிஎஸ் அவர்களை விடுங்க. இப்ப தனித்தனியா நீங்க எல்லாம் இருக்கீங்க இல்லைங்களா? இப்ப உதாரணத்துக்கு ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் தனித்தனி அணியா இருக்காங்க இல்லைங்களா? இப்ப இபிஎஸ் அவர்களை விட்டுருங்க, அவர் தான் தடையா இருக்கார் இல்லைங்களா? அவரு போக மீதம் இருக்கிற இந்த அணிகளை நீங்க உங்களோட சேர்த்து மொத்தமா ஒரு அணியா திரட்டி இருக்க வேண்டியதானே? எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த கட்சி சிதறக்கூடாது என்கின்ற சிந்தனை தான் அப்படின்னு சொல்வதை நிரூபிக்கும் வண்ணமாக அட்லீஸ்ட் நீங்க சிதறி இருக்கிற உங்க அணியாவது மொத்தமா சேர்ந்திருக்க வேண்டியதானே? 4 பேரு, ஒரு பக்கம் செங்கோட்டையன், டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா, 4 பேரும் சேர்ந்து பாத்துக்கங்கப்பா, நாங்க தான்ப்பா உண்மையான எம்ஜிஆர் விசுவாசிகள், இந்த கட்சி சிதறக்கூடாது என்பதற்காக சிதறி இருந்தவர்கள் நாங்க எல்லாரும் மொத்த பேரும் ஒன்னா சேர்ந்துட்டோம். இப்போ எங்க எல்லாரையும் இபிஎஸ் அவர்கள் தான் இணைப்பதற்கு தடையா இருக்காரு. என்ன சொல்றீங்க? அவரா நானா? உண்மையான விசுவாசி எம்ஜிஆர் விசுவாசி யாருன்னு நீங்களே சொல்லுங்கன்ட்டு நீங்க 4 பேரும் ஓர் அணியில் நின்று திரண்டிருக்க வேண்டியதானே? கேளுங்க. ஏங்க நாங்கெல்லாம் ஒன்னா சந்திச்சு பேசணுங்க. நாங்கெல்லாம் ஒன்னா சந்தித்து பேசிய பிறகுதான் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து கூட என்ன இபிஎஸ் தூக்கி போட்டாரு, இது போதாதா அப்படின்னு கேட்பாங்க. சந்திச்சு பேசுனீங்க, ஆனா ஒன்னா சேர்ந்தீங்களா? சேர்லையே. உங்களுக்குள்ளவே ஓர் அணியில் உங்களாலேயே பாருங்க இணைய முடியல. அது ஏங்க அது? சரி, உங்களுக்குள்ளதான் இணைய முடியல, ஏதோ ஒண்ணு தடைக்கல்லாக இருக்கு, இருந்துட்டு போட்டோம். இப்போ எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி ஆரம்பித்த நாளில் இருந்தே அவருடனே பயணித்துக் கொண்டிருக்கிறேன். ரெட்டையலன் பச்சையெல்லாம் குத்தினுக்கிறேன், சந்தேகம் தான் இதுவும், ரெட்டையலன் பச்சையல் தான் குத்தினுக்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த கட்சியை விட்டு விட்டு நான் எப்படி புதிதாக தொடங்கிய கட்சியில் இணைந்து விஜயை நான் தலைவனாக ஏற்றுக்கொள்ள முடியும்? என்னால முடியாது. என்னுடைய கடைசி காலம் வரை நான் அதிமுக கட்சியில் இருக்கணும் இல்லையோ, எம்ஜிஆர் அவர்கள் பாதையில் பயணித்த அந்த பாதையே எனக்கு போதும்ட்டு சும்மா இருக்க வேண்டியதுதானே? எதற்காக 2 ஆண்டுக்கு முன்பாக விஜய் ஆரம்பித்த கட்சியில் இணைந்து விஜயை தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும்? தப்பு, ரொம்ப தப்பு. அவரா சேரல, சேர்க்கப்படுகிறார். இதெல்லாம் பாருங்க கொடுக்குற டார்கெட். அதிமுக கட்சியை தொடர்ந்து பலவீனப்படுத்த வேண்டும் என்பதுதான் பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சியோட பிரதான கொள்கை. அந்த கொள்கையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக முதல்ல ரஜினிகாந்த் அவர்களை வைத்து ட்ரை பண்ணாங்க, அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு. இப்போ பாருங்க அந்த விட்ட கொள்கையை பிடிப்பதற்காக விஜயை வைத்து முயற்சி செஞ்சுன்னுக்குறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. யார் புது கட்சி ஆரம்பிச்சாலும் எப்ப பார்த்தாலும் பிஸ்கே ஜேபி கட்சி தான் பின்னணியில் இருக்குன்னு சொல்றதே உங்களுக்கு குழப்பா போச்சா அப்படின்னு சண்டைக்கு வரது கூட வாய்ப்பு இருக்கு. யார் கட்சி ஆரம்பிச்சாலும் இதே சாயம் பூசினா எப்படிங்கன்ட்டு. யாரும் சாயம் பூசலைங்க, அவங்களுக்கு தான் பூசின்னு வராங்க. நியாயமா நேர்மையா உண்மையா சிந்தனையோட சிந்திச்சு பார்க்கணும். அது எப்படி தேர்தல் வருவதற்கு 2 ஆண்டுக்கு முன்பாக புதுசு புதுசா தமிழ்நாட்டுல புது புது கட்சி தொடங்கும் கேட்பாங்க இல்லைங்களா? சரி, அப்படியே புது கட்சி தொடங்குதுன்னு சொல்லும் போது, அப்படி புது கட்சி தொடங்கும் போதே அது என்ன ஒரு டார்கெட் அஜெண்டாவோட வர்றது? நாடாளுமன்ற தேர்தல் நான் போட்டி போட மாட்டேன்ப்பா, அதுக்கும் எனக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. எங்களோட டார்கெட் எல்லாம் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் தான் தேர்தல்ன்ட்டு. அது என்ன, தேர்தல் வருவதற்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி தேர்தலை குறிவைத்து புது புது கட்சி, அதுவும் பாருங்க ஒவ்வொரு பிரபல நடிகர்களா பார்த்து ஆரம்பிக்கிறது. இத்தனை நாள் இங்க தானே தமிழ்நாட்டில் தானே பிறந்தீங்க, வாழ்ந்தீங்க, வளர்ந்தீங்க, சம்பாதிச்சீங்க, செட்டில் ஆனீங்க, எல்லாம் பண்ணுகிறீங்க. அப்படி இருக்கும்போது அப்பெல்லாம் தெரியாத தமிழ்நாடும் தமிழ்நாட்டோட அரசியல் பாதையும் திடீரென்று தேர்தல் வருவதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படி தெரியுது? அடுத்த சந்தேகம், தமிழ்நாட்டில் 50-60 வருடங்கள் ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாங்க. என்னென்ன இருக்குன்னு எடுத்து போட முடியாது, அது சம்பந்தமான காணொலி இது கிடையாது. அவங்க சொல்ற விஷயத்த சொல்றோம், ஒண்ணுமே இல்லாம ஆகிட்டாங்கன்னு சொல்ற அந்த இடத்துல அதிமுக இல்லையா? இவங்கெல்லாம் யாருமே ஆட்சி பண்ணலையா? திமுக திமுகன்னு குறிப்பிட்டு டார்கெட் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? ஒரே பேட்டர்ன்ல ஒரே டிசைன்ல சொல்லி வைத்ததை போல அடுத்தடுத்து தொடங்கும் புதிய புதிய கட்சிகள் பயணிக்கும் அந்த அரசியல் பாதையை உற்று நோக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அது எப்படி தெரியுங்களா? இந்த காணொலியில் சொன்னா நீளமாயிடும், நண்பர்களுக்கு பொறுமை இழந்து போயிடும். அதனால பாருங்க, இந்த காணொலியோட தொடர்ச்சியாக நாளைக்கு மறுதினம் வெளியிடும் காணொலியில விஜய் செய்த மிகப்பெரிய அளவுக்கு உண்டான துரோகம் என்ன தெரியுங்களா? அதை நாளைக்கு மறுதினம் ஆதாரபூர்வமாக பார்க்க போறோம். ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கேட்டு இந்த காணொலிக்குள்ள வந்த விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க கண்டிப்பா உங்க கருத்துல பதிவு பண்ணும்போது, செங்கோட்டையன் அவர்கள் டிவிகே கட்சியில் இணைந்ததை அடுத்தடுத்து என்னவாகும் என்பதையும் கண்டிப்பா உங்க கருத்துக்களாக தெரியப்படுத்துங்க. மீண்டும் இந்த ஒரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.